நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரீசெண்டாக கேரளாவில் உள்ள வயநாடு டிஸ்ட்ரிக்ட்ல தொடர்ந்து பெஞ்ச கனமழை காரணமாக வெள்ளம் வந்து ஒரு சில இடங்கள்ல நிலச்சரிவு ஏற்பட்டு இப்போ வர கிட்டத்தட்ட முன்னூத்தம்பது பேர் இறந்துட்டாங்க.
இ ந
இதுல பாதிக்கப்பட்டு மாட்டிக்கிட்ட நிறைய பேரை இப்போ வர மீட்பு பணியினர் கஷ்டப்பட்டு காப்பாத்திட்டு தாங்க வராங்க.
அ
அப்படி காப்பாத்தின ஒரு பாட்டியோட பேர் தான் சுஜாதாங்க.
இ
இந்த சுஜாதாங்கிற பாட்டியை காப்பாத்தினதுக்கு அப்புறமா மீடியா கிட்ட அவங்க ஒரு பயங்கரமான விஷயத்த சொன்னாங்க. அதை கேட்கும் போது ரொம்பவே எமோஷனலா இருந்துச்சு.
சி எ
அப்படி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களை சுத்தி கடல் மாதிரி தண்ணி இருந்துச்சு, அதுல எங்க வீடு இடிஞ்சிருச்சு.
எ
எப்படியோ நானும் என் பேத்தியும் அதுல இருந்து தப்பிச்சு பக்கத்துல உள்ள தேயிலை தோட்டத்துக்கு போயிட்டோம்.
அ
அங்க போன உடனே எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிற விதமா மூணு காட்டு யானை நின்னுச்சு. அந்த யானைகளை பார்த்ததும் நாங்களே சாவுல இருந்து தப்பிச்சு வந்திருக்கோம், எங்களை விட்டுடுன்னு சொல்லி கெஞ்சினேன்.
சி அ
அப்போ அந்த யானையோட கண்ணுல இருந்து கண்ணீரை பார்த்தேன்.
ந
நானும் என் பேத்தியும் அப்படியே அந்த யானைகளோட காலடியிலே உட்காந்துட்டோம்.
ம
மறுநாள் மீட்பு குழுவினர் வர வரைக்கும் அந்த மூணு யானைகள் தான் எங்களை பாதுகாத்துச்சுன்னு சொன்னாங்க. இதை பார்த்த உடனே எனக்கு ஒன்னே ஒன்று தாங்க தோணுச்சு, இயற்கை பேரழிவுங்கிறது மிருகங்களுக்கு
இ.